யானையும் கயிறும். ஒரு நபர் யானைகள் இருக்கும் இடத்திற்குச் சென்றார். அங்கு மிகப்பெரிய யானைகள் சிறிய கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். அந்த யானைகள் நினைத்தால் அந்த கயிற்றை எளிதாக அறுத்துக்கொண்டு தப்பித்துவிட முடியும். ஆனால் அவை அதைச் செய்யவில்லை. அவர் யானைப்பாகனிடம் சென்று, இவ்வளவு பெரிய யானைகள் ஏன் இந்த சிறிய கயிற்றை அறுத்துக்கொண்டு ஓடாமல் அமைதியாக இருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு பாகன் சொன்னார், இவை குட்டியாக இருக்கும்போதே இந்த கயிற்றால் கட்டினோம். அப்போது அவைகளால் இந்த கயிற்றை அறுக்க முடியவில்லை. பலமுறை முயற்சி செய்து தோற்றுப்போனதால் நம்மால் இந்த கயிற்றை அறுக்கவே முடியாது என்ற எண்ணம் அவற்றின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இப்போது அவை பெரிதாக வளர்ந்தாலும் தங்களால் முடியாது என்று நம்புவதால் முயற்சிக்கவே இல்லை. நீதி. உங்கள் கடந்த கால தோல்விகள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க விடாதீர்கள். உங்களால் முடியும் என்று நம்புங்கள். இரண்டு. செவிடான தவளை. ஒரு தவளை கூட்டம் காட்டில் சென்று கொண்டிருந்தது. அப்போது இரண்டு தவளைகள் தவறுதலாக ஒரு ஆழமான குழியில் விழுந்தன. மற்ற தவளைகள் குழியின் ஆழத்தை பார்த்துவிட்டு, உங்களால் வெளியே வர முடியாது, முயற்சி செய்வதை விட்டுவிடுங்கள் என்று கத்தின. இரண்டு தவளைகளும் அதை கேட்காமல் மேலே குதித்து வெளியே வர முயன்றன. மேலே இருந்த தவளைகள் தொடர்ந்து, வேண்டாம், இது வீண் முயற்சி என்று சொல்லிக்கொண்டே இருந்தன. ஒரு தவளை அவர்கள் சொல்வதைக் கேட்டு முயற்சியை கைவிட்டு இறந்து போனது. ஆனால் மற்றொரு தவளை விடாமல் குதித்துக் கொண்டே இருந்தது. மேலே இருந்த தவளைகள் இன்னும் சத்தமாக, வலியை அனுபவிக்காதே, செத்துவிடு என்று கத்தின. ஆனால் அந்த தவளை இன்னும் வேகமாக குதித்து ஒரு வழியாக வெளியே வந்தது. வெளியே வந்ததும் மற்ற தவளைகள், நாங்கள் சொன்னது உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்டன. அந்த தவளைக்கு காது கேட்காது, செவிடு. மற்றவர்கள் தன்னை உற்சாகப்படுத்தி கத்துகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டுதான் அது இன்னும் வேகமாக குதித்து வெளியே வந்தது என்று பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்தது. நீதி. மற்றவர்களின் எதிர்மறையான சொற்களை புறக்கணித்துவிட்டு உங்கள் இலக்கை நோக்கிச் செல்லுங்கள். மூன்று. மரம் வெட்டும் போட்டி. இரண்டு மரம் வெட்டுபவர்களுக்கு இடையே ஒரு போட்டி நடந்தது. யார் அதிக மரங்களை வெட்டுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர். ஒருவர் உடல் வலிமை மிக்கவர், இடைவிடாமல் மரம் வெட்டிக்கொண்டே இருந்தார். மற்றொருவர் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பத்து நிமிடங்கள் ஓய்வு எடுத்தார்.
வலிமை மிக்கவர் நினைத்தார், இவன் அடிக்கடி ஓய்வு எடுக்கிறான், நான் தான் ஜெயிப்பேன் என்று. ஆனால் போட்டி முடிந்ததும் ஓய்வு எடுத்து வேலை செய்தவரே அதிக மரங்களை வெட்டியிருந்தார். மிக்கவர் அதிர்ச்சியாகி, நான் இடைவிடாமல் வேலை செய்தேன், நீயோ ஓய்வு எடுத்தாய். எப்படி உன்னால் அதிக மரங்களை வெட்ட முடிந்தது என் முடிந்தது என்று கேட்டார். அதற்கு வெற்றியாளர் சொன்னார், நான் அந்த பன்று கேட்டார். அதற்கு வெற்றியாளர் சொன்னார், நான் அந்த பத்து நிமிடங்களில் சும்மா ஓய்வு மட்டும் எடுக்கவில்லை. என் கோடாரியையும் கூர்மைப்படுத்திக் கொண்டிருந்தேன். நீதி. கடின உழைப்பு மட்டும் போதாது, புத்திசாலித்தனமான உழைப்பும் தேவை. உங்கள் திறமையை அவ்வப்போது வளர்த்துக் கொள்ளுங்கள். Sharpen your skills regularly. ஒன்று. யானையும் கயிறும். ஒரு நபர் யானைகள் இருக்கும் இடத்திற்குச் சென்றார். அங்கு மிகப்பெரிய யானைகள் சிறிய கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். அந்த யானைகள் நினைத்தால் அந்த கயிற்றை எளிதாக அறுத்துக்கொண்டு தப் தப்பித்துவிட முடியும். ஆனால் அவை அதைச் செய்யவில்லை. அவர் யானை பாகனிடம் சென்று, ஏன் இந்த சிறிய கயிற்றை அறுத்துக்கொண்டு ஓடாமல் அமைதியாக இருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு பாகன் சொன்னார், இவை குட்டியாக இருக்கும்போதே இந்த கயிற்றால் கட்டினோம். அப்போது அவைகளால் இந்த கயிற்றை அறுக்க முடியவில்லை. பலமுறை முயற்சி செய்து தோற்றுப்போனதால் நம்மால் இந்த கயிற்றை அறுக்கவே முடியாது என்ற எண்ணம் அவற்றின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இப்போது அவை பெரிதாக வளர்ந்தாலும் தங்களால் முடியாது என்று நம்புவதால் முயற்சிக்கவே இல்லை. நீதி. உங்கள் கடந்த கால தோல்விகள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க விடாதீர்கள். உங்களால் முடியும் என்று நம்புங்கள். இரண்டு. செவிடான தவளை. ஒரு தவளை கூட்டம் காட்டில் சென்று கொண்டிருந்தது. அப்போது இரண்டு தவளைகள் தவறுதலாக ஒரு ஆழமான குழியில் விழுந்தன. மற்ற தவளைகள் குழியின் ஆழத்தை பார்த்துவிட்டு, உங்களால் வெளியே வர முடியாது, முயற்சி செய்வதை விட்டுவிடுங்கள் என்று கத்தின. இரண்டு தவளைகளும் அதை கேட்காமல் மேலே குதித்து வெளியே வர முயன்றன. மேலே இருந்த தவளைகள் தொடர்ந்து, வேண்டாம், இது வீண் முயற்சி என்று சொல்லிக்கொண்டே இருந்தன. ஒரு தவளை அவர்கள் சொல்வதைக் கேட்டு முயற்சியை கைவிட்டு இறந்து போனது. ஆனால் மற்றொரு தவளை விடாமல் குதித்துக் கொண்டே இருந்தது. மேலே இருந்த தவளைகள் இன்னும் சத்தமாக, வலியை அனுபவிக்காதே, செத்துவிடு என்று கத்தின. ஆனால் அந்த தவளை இன்னும் வேகமாக குதித்து ஒரு வழியாக வெளியே வந்தது. வெளியே வந்ததும் மற்ற தவளைகள், நாங்கள் சொன்னது உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்டன. அந்த தவளைக்கு காது கேட்காது, செவிடு. மற்றவர்கள் தன்னை உற்சாகப்படுத்தி கத்துகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டுதான் அது இன்னும் வேகமாக குதித்து வெளியே வந்தது என்று பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்தது. நீதி. மற்றவர்களின் எதிர்மறையான சொற்களை புறக்கணித்துவிட்டு உங்கள் இலக்கை நோக்கிச் செல்லுங்கள். மூன்று. மரம் வெட்டும் போட்டி.
இரண்டு மரம் வெட்டுபவர்களுக்கு இடையே ஒரு போட்டி நடந்தது. யார் அதிக மரங்களை வெட்டுகிறார்கள்? யாளர். ஒருவர் வலிமை மிக்கவர், இடைவிடாமல் மரம் வெட்டிக்கொண்டே இருந்தார். மற்றொருவர் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பத்து நிமிடங்கள்.